காங்கிரசின் முன்னாள் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராகுல் காந்தி இன்று மக்களவையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். ரேபரலி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் பதவி பிரமாணம் செய்தார். ஏற்கனவே நேற்று முதல் ஆளும் கட்சியும் எதிர்க்கட்சிகளும் நாடாளுமன்ற உறுப்பு தொடர்பான பதவி பிரமாணத்தை செய்து கொண்டனர். இந்த நிலையில் இன்று ராகுல் காந்தி பதவி பிரமாணம் செய்து கொண்ட பின்னர் பதில் சபாநாயகருக்கு கைலாகு கொடுத்த நிலையில் அங்குள்ள அதிகாரி ஒருவருக்கும் கைலாகு கொடுத்தமை பேசு பொருளாக மாறியிருக்கிறது. நாடாளுமன்ற வழக்கப்படி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்ட பின் சபாநாயகருக்கு மாத்திரமே கைலாகு கொடுத்து வந்த நிலையில் ராகுல் காந்தி அதிகாரி ஒருவரையும் அவருக்கு சமமாக மதித்தமை அவரின் பெருந்தன்மையை காட்டுவதாக காங்கிரஸ் தரப்புகள் கூறுகின்றன.